என்னங்க, நேத்து தான் நாலரை லட்சம் ரூபாய்க்கு நகை வாங்கியிருக்காங்க. பில்லு வேற கரெக்டா இருக்க.
இந்த மாதிரி நகை கடை பில்லு உங்களுக்கு எத்தனை வேணும்? நான் வாங்கி தரட்டா?
என்னங்க இது, இப்படி பேசினா எப்படி?
சார் நீங்க சும்மா இருங்க சார், உங்களுக்கு எதுவும் தெரியாது.
இது பாருங்க, நகையை வாங்கிட்டு ஆட்டோல தானே வந்தீங்க?
ஆமா சம்பந்தி.
இந்த சம்பந்திங்கிற வார்த்தையே வேண்டாம். இப்போ ஒண்ணும் கெட்டு போகல. போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. எந்த ஆட்டோல தொலைஞ்சதோ அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சு நகையை கொண்டு வர வழிய பாருங்க.
ஆட்டோ புக் பண்ணி வரலங்க, ஸ்டாண்ட்லயும் ஆட்டோ பிடிக்கல, வேற வெளி ஆட்டோ. அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது?
இதுலயே தெரியுது நீங்க சொல்றது பொய்ன்னு. இது பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நகை வந்தா நல்லது, நடக்க வேண்டியது நடக்கும்.
ஏமா ஒரு நிமிஷம், நீங்க சொல்ற மாதிரி போலீஸ்க்கு போகலாம், ஆட்டோவை ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம், நகையும் திரும்ப கிடைக்கும். அதுக்கு முன்னாடி தாலியை கட்ட சொல்லுங்க, முகூர்த்த நேரம் போயிடும்.
ஐயா, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
சம்மந்தி.
ஒண்ணும் இல்லப்பா, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
ஏய், இங்க வா.
என்னங்க என்னங்க
என்ன காரியமா பண்ணி வச்சிருக்க?
ஏன் இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிற? எந்த ஆட்டோன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அப்பா, அப்படியே ஆட்டோவை கண்டுபிடிச்சாலும் ஆட்டோக்கார நகை இல்லைன்னு சொன்னா என்னப்பா பண்றது? தங்கச்சியோட கல்யாணத்தை எப்படி நடத்துறது?
பாரு, மான மரியாதையே போயிட்டு இருக்கு. உன்னை என்ன பண்றது பாரு.
ராமநாதா, இவங்களை சத்தம் போடுறதுனால என்ன நடக்க போகுது? முதல்ல அந்த நகையை கண்டுபிடிக்கிற வேலையை பார்ப்போம். முதல்ல அந்த ஆட்டோவை ட்ரேஸ் பண்ற வேலையை பாருங்க. நான் அவங்ககிட்ட போய் பேசிட்டு வரேன். நீங்க போங்க போங்க.
போங்க
சொல்றதுல சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
எனக்கு இவங்க மேல நம்பிக்கையே இல்ல.
வராம தாலி கட்ட விட்டுறாத புரியுதா?
சார் ஒரு நிமிஷம் வாங்க, நீங்க வாங்க.
என்ன சார்?
பரவாயில்லம்மா, மத்த ஆட்டோ மாதிரி உன்னோட ஆட்டோ பத்தோட பதினொன்னா இல்லாம கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனுக்காக வாட்டர் பாட்டில், ஃபேனு, ஸ்பீக்கரு, அடடா நியூஸ் பேப்பர்லாம் கூட வச்சிருக்க.
ம்
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
Time is gold sir. Customer satisfaction முக்கியம் இல்லையா? ம், என்னால முடிஞ்ச சக்திக்கு ஏதோ பண்ணி வச்சிருக்கேன்.
நான் கூட லேடி ஆட்டோ ஓட்டுதே சேஃப்டி இருக்குமான்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீ கூட நல்லாதாம்மா ஓட்டுற.
ம், பெண்களை ஏன் சார் குறைச்சு மதிப்பிடுறீங்க? ஆணுக்கு சமமான எல்லா துறையிலுமே பெண்கள் இருக்காங்க.
அதுவும் வாஸ்தவம் தாமா.
ம்,
ஆஹா, நகை இன்னைக்கு நரி முகத்துலதான் முழிச்சிருக்கோம் போல இருக்குதே. அமுத்திர வேண்டியதான். அப்படியே போயிட்டு அப்படியே போம்மா, பார்த்து.
ஆ ம்
ஒரு நிமிஷம், ராமநாதனே வந்துட்டாரே.
இப்ப என்ன கதை சொல்ல போறாங்கன்னு தெரியல. வா.
என்னாச்சு ராமநாதன், ஆட்டோவை ட்ரேஸ் பண்ண முடிஞ்சுதா?
அந்த ஆட்டோவை கண்டுபிடிக்க முடியல சுந்தரம்.
பாத்தீங்களா, எனக்கு என்னமோ இவங்க நகையை ஆட்டோல தவற விட்டேன்னு சொன்னது நம்புற மாதிரி இல்லங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க சொன்னீங்கன்னு தானே ஆட்டோவை தேடி பார்த்துட்டு வந்திருக்காங்க.
என்ன பிரயோஜனம், நகை வரலையே.
ம்,
இத பாருங்க, வரதட்சணை வாங்குறதே சட்டப்படி குற்றம். அதை விடுங்க. இப்போ இருந்தாலும் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. அவர் வாக்குக்காக அந்த நகைக்கு நான் பொறுப்பு. என்னங்க, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்ட சொல்லுங்க.
அதெல்லாம் முடியாதுங்க. நாங்க பேசுன நகை இப்ப வரணும், அப்பதான் என் பையன் தாலி கட்டுவான்.
ஆமாங்க.
என்னங்க என்னங்க?
எங்க?
ஆமா ஆமா ஆமா, அப்படியே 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 ஓரமா நிறுத்துமா. ஆ, இங்கதான் இங்கதான், அப்படியே லெஃப்ட்.
இங்கயா?
அப்படியே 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 நிறுத்து, நிறுத்துமா, நிறுத்திடுமா, அப்படியே நிறுத்து. அட நிறுத்துங்கிற, அட நிறுத்துமா, பிரேக்கப் புடி. நான் இங்கே இறங்கிறேம்மா.
என்ன சார், முத்தமிழ் நகர் போகணும்னு தானே ஏறுனீங்க, இங்கே இறங்கிக்கிட்டீங்க?
அம்மா, முத்தமிழ் நகர் தான் போகணும். ஆனா அதுக்கு முன்னாடி இங்க ஒரு ஃப்ரெண்ட் இருக்காரு, அவரை பார்க்கணுமா?
சார், முத்தமிழ் நகர் லாங்குங்கிறதுனாலதான் சவாரி ஏத்துனேன். இப்படி பக்கத்துலன்னு சொல்லியிருந்தா நான் சவாரியே ஏத்திருக்க மாட்டேன் சார்.
அட என்னம்மா உன் கூட பெரிய பிரச்சனையா போச்சு. என் இஷ்டத்துக்கு தானே போக முடியும், உன் இஷ்டத்துக்கா போக முடியும்? உன் இஷ்டத்துக்கெல்லாம் போக முடியாதுமா. இந்தா மினிமம் ஐம்பது ரூபா வச்சுக்க.
நம்ம ஆட்டோல வந்து அந்த அம்மா தானே நகையை பத்தி பேசிட்டு போனாங்க. சார் இருங்க இருங்க, நீங்க ஆட்டோல ஏறும்போது உங்க கையில ஒண்ணும் இல்லையே, அந்த நகை பாக்ஸ் எப்படி வந்துச்சு?
அது நான் சட்டக்குள்ள வச்சிருந்தேன், காசு எடுக்கும் போது கீழே விழுந்துருச்சு. அதெல்லாம் உனக்கு எதுக்குமா? இந்தாமா புடிமா.
சும்மா மழுப்பாதீங்க, இந்த நகை பாக்ஸ் உங்களோடது இல்ல. நீங்க ஏறதுக்கு முன்னால நான் இறக்கி விட்டவங்க அவங்க நகையை தவற விட்டுருக்காங்க. அதை எடுத்து தானே நீங்க எஸ்கேப் ஆக பாக்குறீங்க.
ஏதோ பிரச்சனை போல.
குடுங்க அத.
என்னோடதுமா இது?
யோ பொய் சொல்லாத. ரெண்டு லேடிஸ் கையில பையோட ஏறுனாங்க. அவங்க ஏதோ நகைய பத்தியும் கல்யாணத்தை பத்தியும் பேசிட்டு வந்தாங்க. அவங்கள கோவில இறக்கி விட்டுட்டு வரும்போதுதான் நீ ஆட்டோல ஏறுன. கண்டிப்பா இது அவங்களோட நகை தான். குடுத
இல்ல இல்ல
இந்த ஆள் அந்த நகையை ஆட்டையை
குடியா.
ஏமா இது என்னோடதுமா?
போட பாக்குறான்னு நினைக்கிறேன். வா போய் கேட்கலாம்.
அட போமா நீ.
யோ நில்லையா?
இல்லையா இல்லையாங்கிறல.
என்ன ஓடுற?
யோ, நடந்ததெல்லாம் நாங்க பாத்துட்டு தான் இருந்தோம். அந்த பொண்ணு தெளிவா சொல்லுது ஆட்டோல ஏறினவங்க நகைதான்னு. அப்புறம் உன்னதுன்னு சொல்லிட்டு இருக்க, அதுல என்ன இருக்கு சொல்லியா?
யோ போயா, என்னது என் நகைதாயா?
உள்ள என்னையா இருக்கு?
நான் வாங்கின நகை இருக்கு.
சரி என்ன நகை இருக்குன்னு சொல்லு. ஆ ஆ
அது வந்து அப்புறம் நகைதான்.
ஆ என்ன என்ன முழிக்கிற? சரி நகை எங்க வாங்கின? அதுக்கான பில்ல காட்டு.
அது அது வந்து வீட்டுல வச்சிருக்கேன்.
ஆ
இந்த ஆள் முழிக்கிறத பார்த்தா நகைய திருட பார்த்தவன் மாதிரி தான் தெரியுது.
யோ, இது மாதிரி எத்தனை பேர் கிளம்பி வந்திருக்கீங்க?
அண்ணே, அந்த பொண்ணு கல்யாணத்துக்காக நிலத்தை வித்து நகையை வாங்கி இருக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த நகை இல்லாம அந்த கல்யாணம் நின்னு போக கூட வாய்ப்பு இருக்கு. யோ நகையை குடியா குடியா.
தரமாட்டேன். என்னோடது.
யோ குடுங்கறல.
யோ, இவனெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாதான் என் வேலைக்கு ஆகும்.
ஆமையாங்கிறேன். யோ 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 நில்லையா
புடிங்க அவனை.
போங்க
நில்லையா யோ புடிங்க
ஏய் புடிங்க.
புடியா புடியா அவனை.
நில்லையாங்கிறல.
அம்மா சீக்கிரம் நீ கிளம்புமா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நான் வரேனே.
பரவாயில்லம்மா.
இல்லங்க, நகை இல்லாம என்
அந்த நகைக்கு நான் பொறுப்புன்னு.
இல்ல சார், என்னால ஒத்துக்க முடியாதுங்க சார்.
பையன் தாலி கட்ட மாட்டாங்க.
என்னங்க திரும்ப திரும்ப அத்தையே சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த நகைக்கு நான் பொறுப்புன்னு சொல்லிட்டேன்.
இல்ல சார், முடியாது
பொண்ணை கூப்பிடுங்க, முதல்ல இவங்க கல்யாணம் முடியட்டும்.
சார். இதுக்கு மேல பேச ஒண்ணும் இல்ல சார். நகை விஷயத்துல ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு எங்களை ஏமாத்திட்டாங்க இவங்க. டேய் எந்திரா முதல்ல.
மா, இது என்ன நாக்கால தேள் கொடுக்காமா?
நீ சும்மாருடா. இந்த பொண்ணுதான் வேணும் நீ அடம் பிடிக்கிறதால தான் இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் நகருங்க மாப்பிள்ள. இப்போ முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான். இனிமே இந்த கல்யாணம் நடக்கிறது உங்க கையில தான் இருக்கு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு நகை முக்கியமா இல்ல நீங்க ஆசைப்பட்ட பொண்ணு முக்கியமா? தம்பி, நீங்க யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். உங்க மனசுல இருக்கிறத தைரியமா சொல்லுங்க.
எனக்கு நகை முக்கியம் இல்லை சார், எனக்கு அந்த பொண்ணு தான் முக்கியம்.
ரொம்ப சந்தோஷம்.
பொண்ணை பெத்தவங்க நகையை தவற விட்டுருக்கலாம், ஆனா நான் இந்த பொண்ணை தவற விட மாட்டேன் சார்.
சூப்பர்.
நகை கிடைச்சிருச்சு. அத ஆட்டோக்கார பொண்ணு கொண்டு வருது.
ஆ
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ நல்ல வேளை அந்த பொண்ணு நகையை கொண்டாந்துருச்சு.
அம்மா வாமா வாமா. அம்மா நகை கிடைச்சிருச்சு.
வாமா.
நகைய ஆட்டோல தவற விட்டுட்டீங்க போல இருக்கு.
ஆமாமா,
நல்ல வேளை வேற ஒருத்தர் ஆட்டோல ஏறி இது அவரோட நகைன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க கிட்ட இருந்து சண்டை போட்டு இத கொண்டு வந்துட்டேன். இது உங்க நகை தானே?
ஆமாமா, எங்க நகைதாம்மா. இந்த நகையால கல்யாணமே நின்னு இருக்குமா.
கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
சரிம்மா, எல்லாமே கரெக்டா இருக்குமா. சரியான நேரத்துக்கு கொண்டு வந்துட்டம்மா.
ம்.
உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலம்மா. உன் கால்ல வேணாலும் விழுவுறம்மா.
ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க? நானே ஒரு சின்ன பொண்ணு, உங்க பொண்ணு மாதிரிமா கால்ல போய் விழுந்துட்டு இருக்கீங்க.
உன் பேர் என்னம்மா? ஹலோ, உன் பேர் என்னம்மா?
மீனாட்சி.
கடவுள் மனுஷ ரூபத்துல வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மதுரை மீனாட்சியே நேர வந்த மாதிரி நீ வந்திருக்கமா.
நகைதான் கிடைச்சிருச்சுல, நல்ல நேரம் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வாங்க.
சம்மந்தி நகை கிடைச்சிருச்சு.
வாங்கிக்கோமா.
நான் எனக்காக கேட்கல சம்மந்தி, உங்க பொண்ணுக்காக தான் கேட்டேன். முகூர்த்த நேரம் போகுது,
போய் பொண்ணு கூட்டிட்டு வாங்க.
சரிங்க,
வாடி போலாம்.
நல்ல வேளை நகை கிடைச்சிருச்சு.
சீக்கிரம் ரெடி பண்ணுங்க,
போங்க போங்க.
ராமநாதா, நீ கஷ்டப்பட்டு உழைச்சு நேர்மையா சம்பாதிச்ச பணம் அதான் மீனாட்சி மாதிரி ஒரு நேர்மையான பொண்ணால உங்ககிட்ட கிடைச்சிருக்கு.
சந்தோஷம்
மாப்பிள்ள, you are great. நீங்க எதை முக்கியம் இல்லைன்னு சொன்னீங்களோ அதுவே உங்களை தேடி வந்திருக்கு.
Thank you sir.
என்ன இவர் வேற மாதிரி பேசுறாரு? நாம ஒண்ணு நினைச்சிட்டு வந்தா இவர் வேற மாதிரி இருக்காரு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராமநாதன், சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் சுந்தரம்.
பெருணும் தளரினும் எனது நோய் தொடரினும் உனக்கடல் தொழுதழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமாறிவதன்றமைக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. புற்றுணை வேதியன் சோதிவானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்தகை துழ கட்டுணை புட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணை யாவதே நமச்சிவாயமே. மாங்கல்ய தானம் பண்ணிடலாமா?
சுந்தரம், உங்க கையால தாலி எடுத்து கொடுங்க.
இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே மீனாட்சி தான். அதனால உங்க நகையை கொண்டு கொடுத்து உங்க கௌரவத்தை காப்பாத்தின மீனாட்சி தான் தாலி எடுத்து கொடுக்கணும்.
சார் சொல்றதுதான் கரெக்ட். அந்த பொண்ணே தாலி எடுத்து கொடுத்து கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்கட்டும்.
ஏன் தயங்குற? வாமா, வந்து தாலி எடுத்து கொடுமா.
மீனாட்சியும் சுந்தரமும் சேர்ந்து தாலி எடுத்து கொடுத்து இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
அவர் சொல்றதும் கரெக்ட் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தாலி எடுத்து கொடுங்க.
ஆமா வாமா, வாமா, வாமா.
மீனாட்சி,
சொல்றாருல, வா.
வாமா,
எடுத்து கொடு.
வாங்க வாங்க,
உன் கையால எடுத்து கொடு வா.
என்ன தயங்குற மீனாட்சி, வாமா. ஆமா.
குடிமா. இந்த
அம்பிகையின் அருளாலே சகல வளமும் கூடுக. கெட்டி மேளம் கெட்டி மேளம். அம்பிகையின் அருளாலே சகல வளமும் நலமும் பெற்று இருவரும் நீடோடி வாழ்க வாழ்க. எல்லா வளமும் நலமும் பெற்று முன்னோர்கள் ஆசியுடன் வாழ்க வாழ்க.
காரமே இல்ல, என்ன மிச்சரோ.
மா, தம்பியோட பர்த்டேக்கு என்னமா பண்ணலாம் ஸ்பெஷலா?
ஆ வாடி சொல்றேன். முதல்ல ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிப்போம். கேசரி பண்ணுவோம்ல, அதுல நிறைய நெய்ய ஊத்தி ஒரு கிண்ண முந்திரிய போட்டு, நல்லா இன்னொரு கிண்ணம் திராட்சைய போட்டு நல்லா வறுத்து அதுல சொய்யின்னு கொட்டு. ஏன்னா உங்க அப்பாவுக்கு தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அதான் எனக்கு தெரியுமே, வேற ஏதாவது சொல்லுமா.
வேறயா சொல்றேன், இரு யோசிச்சு சொல்றேன்.
இதோ இந்த வீடு தான் மீனாட்சி. கொஞ்சம் அப்படியே ஓரம். ஓகே, தேங்க்யூம்மா. இதாம்மா என் வீடு. மீட்டர் நூத்தி இருபது ரூபா காட்டுது. எவ்வளவு கொடுக்கணும்?
அதே கொடுங்க சார். சார், சொந்த வீடா?
சொந்த வீடு தாம்மா. ஏன் கேட்குற?
இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
இந்தாம்மா, வீட்டுக்கு வா, என் காஃபி சாப்பிட்டு போகலாம்.
பரவாயில்ல சார், இன்னொரு நாள் வரேன்.
ஓகே, தேங்க்யூம்மா.
இந்தாங்க. ம்.
ஆமா, உன் மாமனார் எங்க காணோம்?
கல்யாணத்தை தலைமை தாங்கி நடத்த போயிருக்காரு.
இந்த ஆளு தலைமையில கல்யாணமா? இந்த ஆளு கையால தாலி எடுத்து கொடுத்து அவன் தாலிய கட்டி பாவண்டி அந்த பொண்ணும் மாப்பிளையும். நம்ம ஆகாசு பிறந்த நாளை கொண்டாடுற வரைக்கும் அந்த மனுஷன் வீட்டுக்கு வராம இருந்தா நல்லா இருக்கும்டி.
ஏய், என் மனசுல பட்டதை நான் அப்படியே சொன்னேன். அந்த மனுஷன் கினுசன் வந்து காதுல கீதுல வாங்கிக்க போறாரு, அது வேற வம்பு.
விட்டா கேக்குறீங்க, உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு. அம்மா நீங்க வேற, அந்த மனுஷன் வெளிய போனாலும் காது ரெண்டுத்தையும் கழட்டி வீட்டுல இருக்கிற செவத்துல ஒட்டி வச்சுட்டு தாமா போவாரு.
ம், அது என்னடி அப்படி சொல்ற?
அததான் ஒண்ணு பெத்து வச்சிருக்காரே வைஷ்ணவி. அதுக்கு என்ன வேலை? எல்லாத்தையும் போட்டு குடுக்கற வேலை.
ஓ, அப்படி சொல்றியா? நான் எதுக்கு உன் மாமனார் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன்னா, நாம எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு சந்தோஷமா கலகலான்னு பிறந்த நாளை கொண்டாடுவோம். அது அவருக்கு பொறுக்காது. என்ன சரிதானே? உன் மாமனார் என்ன சொல்லுவாரு? இந்த பார்ட்டி இப்ப தேவையா? எதுக்கு இப்படி வீண் செலவு? எதுக்கு இந்த ஆடம்பரம்? அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளி சந்தோஷமாவே இருக்க விட மாட்டாரு. அதுக்காக தான் சொன்னேன் கங்கா, உங்க அப்பாவுக்கு அந்த மனுஷன் பேசுறது சுத்தமா பிடிக்கலடி. நான் கிளம்பி வரும்போது கூட உங்க அப்பா கேட்டாரு, அவர் இருப்பாரே நான் வரணுமான்னு.
அப்பா கேட்டது நூறு சதவீதம் கரெக்டுமா. நானே சொல்றேன், மனப்பூர்வமா சொல்றேன். என் பையன் ஆகாஷ் கேக் கட் பண்றப்போ என் மாமனார் வீட்டுல இல்லாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருப்போம்.
ம் ம்
ஆனா என்ன, எங்க நமக்கு அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கு? ஏதாவது கேட்டேன்னா இது ஏன் வீடு, என் பேச்ச கேட்டு ஏன் இஷ்டத்துக்கு தான் எல்லாரும் நடக்கணும்னு சொல்லுவாரு. தலை எழுத்து.
ம்.